இருக்க இடத்துலேருந்து ரியாத்துக்கு போகிற வழியில் நிறையா வில்லேஜஸ் இருக்குது. அங்கே வில்லேஜஸில் நிறைய விவசாயம் நடந்துகிட்ருக்கு. அங்கே தான் இது வாங்கினோம். பழத்தை எடுத்துட்டேன். இந்த தோலை வச்சு செய்யலாம். தோலை சீவி பார்க்கலாமா? ரொம்ப கெட்டியாக இருக்குங்க முடியாது. அதனால் தோலை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிவிட்டு, தோலை கத்தி வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி செய்ய வேண்டியது தான். எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். தாளிக்கிறதுக்கு இவ்வளோ தான் பொருள் எடுத்து வச்சாச்சு எல்லாத்தையும். அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், சோம்பு போட்டு ஒரே ஒரு பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். தர்பூசணி தோல் கூட்டுக்கு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் போட்டு அரைச்சாச்சு. கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். தோல் சீவி எடுத்திருக்கேன். தோல் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், இவ்வளோ தான். ஆரம்பிக்கலாமா? வதங்கிருச்சு. சால்ட் நல்லா ஆயிடுச்சு கூட்டு. பாருங்கள், இதில் வந்து கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க தர்பூசணி தோலோட கூட்டு. கூட்டு பேர் என்ன தெரியுங்களா? புஷ்பவனம் தர்பூசணி கூட்டு.